Tamilvox உலக அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கிறீங்களா? அந்த வகையில இன்னைக்கான முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, உலகிலேயே பார்த்தோம்னா அதிகப்படியான மக்கள் தொகை எண்ணிக்கையான ஒரு நாடு இருந்தது. எந்த நாடுன்னு பார்த்தோம்னா சைனா தான் இருந்தது. அது இல்லாம சைனால வந்து மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கிறதுனால அதை குறைக்கிறதுக்காக வந்து நிறைய கட்டுப்பாடுகளை வந்து அவங்க விதித்து வந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்போ சைனா வந்து மக்கள் தொகை எண்ணிக்கையில வந்து இரண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. 140 கோடிக்கும் மேல மக்கள் தொகை எண்ணிக்கையில முதல் இடத்துல வந்து இந்தியா இருக்கிறாங்க. அது இல்லாம இப்ப வந்து மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து குறைந்து வர்றதுனால வந்து சைனா வந்து இப்ப வந்து கவலை அடைந்துள்ளாங்க. ஏன்னு வந்து விசாரணை பண்ணிட்டு வந்ததுல என்ன தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான கல்வி செலவு வந்து ஆகும்னு சொல்லிட்டு தம்பதிகள் வந்து குழந்தைய வந்து பெற்றுக்கொள்வதில்லை சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து கூறுகின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சைனா அரசு வந்து ஒரு புதிய திட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன திட்டம்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் வந்து பெற்றுக்கொள்வதனால குழந்தைகளுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து நாங்க கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரின்னு பார்த்தோம்னா 3600 யுவான் வந்து கொடுக்க போறாங்க. இந்தியாவுடைய மதிப்புல பார்த்தோம்னா ரூபாய் 50,000 ரூபாய் வந்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்போல இருந்து பார்த்தோம்னா இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து பிறந்த குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வரைக்கும் பார்த்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த நிதி வந்து 3 வரை வந்து அவங்களுக்கு முடியிற வரைக்குமே வந்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுமார் 1.5 லட்சம் ரூபாய் வந்து மானியம் வந்து வழங்கப்பட உள்ளதுன்னு சொல்லிட்டு சைனா அரசு வந்து இப்ப வந்து அறிவித்திருக்கிறாங்க. அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, இஸ்ரேல் மீது வந்து கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து அக்டோபர் 7ஆம் தேதி முதல் ஹமாஸ் வந்து கொடூர தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த கொடூர தாக்குதல்ல வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டனர். அது இல்லாம வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து பணைய கைதிகளாக வந்து பிடித்து செல்லப்பட்டுள்ளனர். இது எல்லாத்தையுமே தாண்டி காசா மீது வந்து இஸ்ரேல் வந்து போர் வந்து நடத்தியது. இந்நிலையில வந்து இந்த போர் நிறுத்துற ஒப்பந்தம் அடிப்படையில வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலோடைய பணைய கைதிகளா இருக்கிறாங்கல்ல ஹமாஸ் கிட்ட, அவங்கள வந்து சிலர் வந்து மீட்டு எடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம மீதமுள்ளவர்களையுமே வந்து விரைவில் வந்து நாங்க மீட்பெடுப்போம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம காசாவை வந்து நாங்க ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் சொல்லிட்டு பிரதமரான nethayahuoath அவர்கள் வந்து சபதமும் எடுத்துள்ளார்னு சொல்றாங்க. அதனால வந்து இஸ்ரேல் வந்து இப்ப காசா மேல வந்து போர் வந்து நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. காசாவுக்கு வந்து எதிராக வந்து இஸ்ரேல் வந்து போர் தொடர்த்தி வந்துட்டு இருக்காங்க. 21 மாத கால போர்ல வந்து இதுவரை வந்து 60,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் வந்து கொல்லப்பட்டுள்ளனர் வந்து சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா காசாவுடைய சுகாதார அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, எத்தனை பேர் வந்து பொதுமக்கள், எத்தனை பேர் வந்து பயங்கரவாதிகள் வந்து தெரியவில்லையுமே சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அதுல வந்து அதிகப்படியான பெண்களுமே சரி, அது இல்லாம குழந்தைகள் தான் வந்து கொல்லப்பட்டுள்ளனர்னு சொல்லிட்டு காசாவுடைய சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, இந்தியா மற்றும் அமெரிக்கா நாடுகளான இடையே வந்து பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் வந்து சிறப்பாக வந்து நடந்து வருவதாக வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவித்தார். அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு வந்து 20 முதல் 25% வரி வந்து விதிக்க வந்து வாய்ப்புள்ளதாக வந்து மறைமுகமாக வர தெரிவித்துள்ளார். இவர் வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து அமெரிக்கா அதிபராக வந்து பதவியுமே ஏற்றுள்ளார். இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் வந்து இறக்குமதி பட்டியலையுமே வந்து வெளியிட்டார். அது வந்து உலக நாடுகளை வந்து பார்க்கறதுக்கு வந்து அதிர்ச்சி அடைய வைத்தது. அது இல்லாம அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வரி விதிப்பு வந்து நான் வந்து 90 நாட்களுக்காக வந்து நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த வரி விதிக்கு வந்து இப்போ ஜூலை 9ஆம் தேதி வரை வந்து முடிந்தது. அது இல்லாம இப்ப என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தோம்னா, அவரு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை வந்து இதை வந்து நீடித்துள்ளார். இதனிடையே வந்து பல்வேறு நாடுகள் வந்து அமெரிக்கா கூட வந்து வர்த்தக ஒப்பந்தம் வைத்துக் கொள்வதற்காக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தி வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவுமே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து இங்கிலாந்து, ஜப்பான், அது இல்லாம ஐரோப்பிய யூனியன் வந்து உள்ளிட்டவற்றுடன் வந்து கையெழுத்து ஒப்பந்தம் வந்து செய்துள்ளாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்கா ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பிளைட்ல இருந்தபடி வந்து செய்தியாளர்களை வந்து சந்தித்து சொல்லியிருக்கிறாரு. அதுல வந்து செய்தியாளர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க, இந்தியாவுக்கு வந்து 20 முதல் 25% வரை நீங்க வந்து வரி விதிப்பீங்களா மாட்டீங்களா சொல்லிட்டு ஒரு செய்தியாளர் வந்து கேள்வி வந்து எழுப்பியுள்ளார். செய்தியாளர் கேள்வி எழுப்பிய நிலையில வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன், இந்தியா நாடு வந்து நட்பு நாடாகி வந்து ஆகிருச்சு. அது இல்லாம வந்து பாகிஸ்தான் கூட வந்து நடந்த பிரச்சனையில வந்து நான் வந்து நிறுத்த சொன்னதுக்குமே வந்து இந்தியா வந்து நிறுத்தியிருக்காங்க. அது இல்லாம பல்வேறு நாடுகள் கூட வந்து நாங்க வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து செய்து கொண்டுள்ளோம். ஆனா இந்தியா கூட வந்து இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, பேச்சுவார்த்தை வந்து சிறப்பான நடைமுறையில வந்து நடந்து வந்துட்டு இருக்கு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன கூறினார் பார்த்தோம்னா, இருந்தாலுமே சரி இந்தியா தான் வந்து மற்ற நாடுகளை விட வந்து அதிக வரி வந்து விதிட்டு இருக்காங்க சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இது வந்து பல ஆண்டுகளுடைய நடைமுறையிலுமே உள்ளது சொல்லியிருக்காரு. இப்போது வேணா நான் வந்து அதிபராக இருக்கலாம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது இல்லாம இதை வந்து நீங்க வந்து தொடரக்கூடாதுன்னுமே வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.